இந்த டைம் டேபிள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஆர்பி மூலமாக ஒரு டைம் டேபிள் போட்டு அந்த டைம் டேபிள் படியாகத்தான் உங்களுக்கே தெரியும் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அது சார்ந்த எக்ஸாம் நடத்துலேருந்து அதுக்கு பிறகு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதுவே பார்த்திங்கன்னா 3-4 மாதங்கள் ஆகிடும். அதில் யாராச்சும் ஒரு கேள்வியில் இந்த கேள்வி எனக்கு சந்தேகம் இருக்கின்றது, இதில் வந்து தவறு இருக்கின்றது நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா அது சார்ந்து எவ்வளோ நேரம் நம்ம டிலே ஆகுது நீங்களே பார்க்குறீங்க. இந்த இப்போ நம்ம கொடுக்க போகிற இந்த அப்பாயின்மெண்ட்டு போன வருஷம் நவம்பர் மாதம் இறுதியில் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு அப்பாயின்மெண்ட். அதில் 2% நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் வழக்குக்கு போகும்பொழுது இந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு நீதிபதிகளும் ஒவ்வொரு விதமான ஒரு கால நேரம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அதனால ஒரு பாதிப்பு எப்படி ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கின்றது. கண்டிப்பாக இது நம்ம கொடுக்கும்பொழுது அடுத்தடுத்த டைம் டேபிளையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கொடுத்துருக்கணும். நீங்கள் சொன்னது உண்மைதான். இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு 10,000 டீச்சர்ஸ் தேவைப்படுது. அது சார்ந்து அதுக்குன்னு எங்கேயுமே நாங்கள் வந்து பிள்ளை டீச்சர்ஸ் இல்லாமல் எங்கேயுமே பாடம் நடத்துறதெல்லாம் தடைப்படுறதில்லை. எஸ்எம்சி மூலமாக உடனடியாக அதற்கு பணங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு எஸ்எம்சி மூலமாக அதை நாங்கள் அந்த பாடத்தை நாங்கள் நடத்திருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அமைச்சரோட அப்டேட் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் 10,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சற்று முன்பு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ஆசிரியர் காலி பணியிடம் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு விருதுநகரில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் 2500 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் தொடர்பான ஒரு அறிவிப்பு வந்து வெளியானது. சென்னை உயர்நீதிமன்றமும் வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தற்போது அரசு பள்ளிகளில் 10,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடம் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி அமைச்சரே இப்போ சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு அந்த பத்திரிகை செய்திகளும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. நேரடி தேர்வு மூலம் தேர்வான பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2511 பேருக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணி நியமன உத்தரவு வழங்கும் நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் வழக்கு தொடர்ந்தார்கள். அதில் நேரடி நியமனத்தில் தங்களுக்கு வழங்க வேண்டிய 2% இடங்களை நிரப்பாமல் 2511 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா தனி நீதிபதி பட்டதாரி ஆசிரியர் நியமனத்திற்கு இடைக்கால தடை விதித்தார். இதை எதிர்த்து நேரடி தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்பட்டோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்காங்க. இந்த மனு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி சுரேஷ்குமார் ஹேம்நாத் அவர்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர்கள் முன்னாடி வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் நேரடி தேர்வு மூலம் செய்யப்படும் 2511 பேர் பணி நியமனத்திற்கு காத்திருக்கும் நிலையில் தனி நீதிபதி போட்ட அந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அவர்களுக்கு அத்தனை ஆசிரியர்களுக்கும் பணி நியமனம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்டேட். யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.